தமிழக தேர்தல் வரலாற்றில் இதுவரை ஒரு முறை கூட தனித்து போட்டியிட்ட வரலாறே கிடையாது. நீங்க பாரதிய ஜனதா கட்சி கூட நடைபெற்ற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் தனித்து வேட்பாளர்களை கண்டது தமிழகத்தில். நீங்க நான் கூட்டணின்றது நீங்க பாராளுமன்ற தேர்தலில் வேணா சொல்லலாம். ஆனால் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து போட்டியிட்டது. சென்னை மாநகராட்சியில் மாமன்ற உறுப்பினர் ஒருவரை பெற்றது, அம்மா வெஸ்ட் மாம்பலத்தில் உமானந்தா அவர்களை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் அந்த இயக்கம் ஆரம்பித்த காலகட்டம் முதல் ஒரு தடவை கூட இந்த மக்கள் மன்றத்தில் தன் சுய சின்னத்தை தனியாக எடுத்து சென்று வாக்கு கேட்ட வரலாறே கிடையாது. அடுத்தவன் முதுகில் சவாரி செய்வதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையே. நீங்க வந்து ராஜாஜி அவர்கள் அசிங்கமாக பேசினார்கள், காமராஜரை இகழ்வாக பேசினார்கள், பிரதமர் இந்திரா காந்தியை கல்லெடுத்து அடித்தார்கள். ஆனால் அவர்களுக்கு தேவை என்றால் ஒரு அரசியல் வரலாறும், அவர்களுக்கு தேவையில்லைன்னா இன்னொரு அரசியல் நெறிமுறைகளை அவங்களை கடைபிடிப்பதை அவர்களை விட்ட யாரும் கிடையாது. ஆனால் இப்ப நீங்க எதுக்காக நான் அதை சொல்ல வந்தேன்னா, அவங்களுடைய வரலாறை சொல்ல வந்தேன். தனிச்சு மக்களை சந்திக்க மாட்டார்கள், அவர்களுக்கு அந்த திராணியே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் தமிழக மக்களை நேருக்கு நேர் தனி மனிதனாக தன் கொள்கைகளை கொண்டு சேர்த்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய வரலாறே கிடையாது. 200 தொகுதி சொன்னார்கள். இவர்கள் டப்பா எதிர்கட்சி அமராமல் கூட சட்டமன்றத்திலிருந்து வெளியே இருந்திருக்கிறார்கள். இவர்களுடைய வரலாறு நீங்க வேற யாருக்கும் தமிழக அரசியல் களத்தில் அந்த வரலாறு இருந்திருக்காது. 2 தடவை 3 தடவை ஆட்சி செய்தால் கூட தமிழக சட்டமன்றத்தில் அதற்கு அடுத்தபடியாக நடைபெற்ற தேர்தலில் தமிழக சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக கூட இந்த தமிழக மக்கள் அவர்களுக்கு இருக்கையை கொடுத்தது கிடையாது. ஏனென்றால் அவர்கள் சொல்வது ஒன்று செய்வது ஒன்றுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு. அதுக்கு நீங்க கோடிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வரலாறை பார்த்தீங்கன்னாவே தெரியும். மக்களை நேருக்கு நேர் சந்திக்க மாட்டார்கள், சொன்னதை செய்ய மாட்டார்கள், மக்களுக்கு துரோகம் செய்வார்கள், கட்ட பஞ்சாயத்து செய்வார்கள், ரவுடிசம் செய்வார்கள். அதனாலதான் இந்த தமிழக மக்கள் அவர்கள் ஒரு தடவை ஆட்சியை கொடுத்த பின்பு எப்படா முடியும் 5 ஆண்டு அப்படின்ற தமிழக மக்கள் காத்து கொண்டுதான் இருப்பார்கள். ஏனென்றால் 5 ஆண்டு அவங்களுடைய ஆட்சியே அப்படிதான் இருக்கும். ஊழல் இருக்கும், கட்ட பஞ்சாயத்து இருக்கும், கரப்ஷன் இருக்கும், அவதூறு இருக்கும், பெண் உரிமை பறிக்கப்படும், பாதுகாப்பு இருக்காது, புதிய தொழிற்சாலைகள் வராது, எந்த ஒரு விவசாய வெண்மை புரட்சியோ பசுமை புரட்சியோ ஏற்படுத்திய வரலாறு கிடையாது. ஆனால் ஊழல்களும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையும் அடுத்த ஒரு கட்சி தலைவரை மிகவும் இகழ்வாக மேடைகளில் பேசுவதும் கோர்ட்டு உத்தரவை மதிக்க மாட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஏன் வரவில்லை என்றால் பட்டியல் போடலாம். இதெல்லாம் மக்கள் 5 ஆண்டு பார்த்தார்கள் என்றால் மீண்டு வரமாட்டார், ஆட்சியை தரமாட்டார்கள். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தமிழகத்தின் வரலாறு.